சிவகாசியிலிருந்து கோவை நோக்கி சென்ற ஆம்னி பேருந்து இருசக்கர வாகனம் மீது மோதியதில் பேருந்து திடீரென தீப்பற்றி எரிந்ததில் பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். சிவகாசியிலிருந்து சாத்தூர், விருதுநகர் வழியாக கோயம்புத்தூர் சென்ற தனியார் ஆம்னி பேருந்து அனுப்பங்குளம் அருகே சென்ற பொழுது எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த மீனம்பட்டியை சேர்ந்த கார்த்திக் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சில மீட்டர் தூரம் இழுத்து செல்லப்பட்ட இருசக்கர வாகனத்தில் இருந்த பெட்ரோல் டேங்க் வெடித்ததில் தீ பற்றியது. தீ பேருந்திற்கும் பரவிய நிலையில் உடனடியாக பேருந்திலிருந்த பயணிகளை கீழே இறக்கியதால் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. சில வினாடிகளில் ஆம்னி பேருந்து முழுவதும் மளமளவென தீப்பற்றி எரிய தொடங்கியது. தகவலறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் 2 வாகனங்கள் மூலம் தண்ணீரை பீச்சியடித்து 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.